தேவன் தம்முடைய பிள்ளைகளை சுவிகார புத்திரராக, அதாவது முதிர்ச்சி பெற்ற தேவனுடைய பிள்ளைகளாக, என்றென்றைக்கும் அவரோடு கூட அரசாளுகை செய்கிறவர்களாக, என்றென்றைக்கும் அவரோடு கூட ஆளுகை செய்கிறவர்களாக, என்றென்றைக்கும் அவருடைய அன்பில் பங்கெடுக்கிறவர்களாக, என்றென்றைக்கும் அவருடைய ஐக்கியத்தில் உறவில் பங்கெடுக்கிறவர்களாக, அவருடைய பிள்ளையாக, ஒரு ஒரு டீப் ரிலேஷன்ஷிப், இரத்த பந்தம், இரத்த சொந்தம் சொல்கிற பெத்த பிள்ளை, அந்த அப்படி ஒரு பிள்ளையா முதிர்ச்சி பெற்ற அப்பாவுடைய பிள்ளையா இருந்து ஆளுகை செய்கிற பிள்ளையாய் நம்மை நிலைநிறுத்த வேண்டும், வாழ வைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் பிதாவாகிய தேவன், ஆமாம், குமாரனாகிய கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர், ஆமேன், அவர்களுடைய அன்பினாலும் அவர்களுடைய ஐக்கியத்திலும் அவர்களுடைய என்ன சொல்றதுக்கு உறவிலும் இருந்து நிரம்பி வழிந்து, ஆமாம், உருவான ஒரு பொக்கிஷம் தான் நீங்களும் நானும். கையை தட்டி இதை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், போ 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 புரிஞ்சிடும். ஆமாம்.